இந்த தர்பூசணி பழம் விவகாரத்தை தொடர்ந்து இந்த ஒரு அதிகாரி மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் உங்களோட சங்கத்தோட ஆர்ப்பாட்டம் தான்.
இந்த வெற்றி வந்து ஒரு ஜனநாயகத்தோட வெற்றியாக தான் நாங்கள் பார்க்குறோம். சதீஷ்குமார் அவர்கள் மேல நம்ம என்ன குற்றம் சாட்டணும்னா, அவர் என்றைக்குமே ஒரு பெப்சி கோகோ கோலா பற்றி பேச மாட்டார். இந்த மண் சார்ந்த விஷயங்கள் மேலே தான் அவர் படையெடுப்பே இருக்கும். மண் சார்ந்த விஷயங்கள், சின்ன சின்ன கடைகள், அதை பற்றி தான் அவர் பேசுவார். அங்கே தான் ரைட் பண்ணுவார். ஒரு ஏழை ஒரு வெயில் காலத்தில் ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு துண்டு வாங்கி சாப்பிட்டா அவனோட தாகம் தீர்ந்துருது. அப்போ அதை வீழ்த்தி விட்டால் மறுபடியும் எங்கே போவான்? பெப்சி கோகோ கோலாவை தான் குடிப்பா போவான். ஓகேங்களா? அப்போ அதை வச்சு தான் நம்ம அவரை குற்றம் சாட்டணும், தொடர்ந்து போராடணும். ஒரு டன்னு 13,000 ரூபா வித்துட்டு இருந்த தர்பூசணி 2,000 ரூபா வாங்கக்கூட ஆள் இல்லாமல் நிலத்திலே அதை வச்சு உழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அதை நம்பி இருக்க எத்தனையோ ஆயிரம் விவசாயிகளோட கதி என்ன, அதை நம்பி இருக்க எத்தனையோ லட்சம் வியாபாரிகளோட கதி என்ன, அதை கொஞ்சமாக அதை யோசிக்கணும். அப்போ அதுக்கடுத்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம முன்னெடுத்தோம். காலங்காலமாக எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்ப்பாட்டம் செஞ்சு தான் நாங்கள் வாங்கிக்கணுமா? அரசு அதை கவனிக்காதா? ஏதாவது ரோட்ல இறங்கி போராடி 10 பேர் செத்து 1000 பேர் லட்சக்கணக்கான பேர் நஷ்டம் அடைஞ்சு தான் எங்களோட உரிமையை நாங்கள் வாங்கிக்கணுமா அப்படின்ற கேள்வி எங்களுக்கு எழுது. எதையாவது ஒரு விஷயத்தை வைரலாக்கி விட்டுருவாங்க. அதை சில மோசமான ஊடகங்கள் வந்து திருப்ப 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 ஒளிபரப்புவாங்க. அதுக்கு பதில ஒளிபரப்ப மாட்டாங்க. அதே சேனல் வந்து அதில் ஊசி போட முடியுமா, இவர் மட்டும் ஊசி போட்டு காட்டுறாரு டிவியில். அப்போ எதிர்த்தரப்பு ஒரு விவசாயியோ வியாபாரியோ கூப்பிட்டு இது பண்றீங்களான்னு யாரா கேட்டாங்களா? கேட்கல. தனிப்பட்ட ஒரு அதிகாரியோட போதை, அவருக்கு வந்து புகழ் விரும்பி, எப்போ பார்த்தாலும் கேமராவோட தான் போவார், கேமராவோட தான் வருவார். அந்த புகழ் விரும்பியோட சுயநலமும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளும் அதிகார போதையும் தான் இதுக்கு காரணம்.
தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து இது குரல் கொடுக்கல.
விஜய் வந்து ஒரு மிக சிறந்த நடிகர், மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருப்பார். ஆனா அவருக்கு அரசியல் புரிதல் இல்லை. தர்பூசணிக்கு உடலுக்கு நல்லது, தர்பூசணியில எந்தவித கலப்படமும் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தா மற்ற கட்சிக்கால் சொன்னதை விட இளைய தலைமுறைக்கு அதிகமாக போய் சேர்ந்திருக்கும். விஜய் போன்றவர்கள் சமகால அரசியல்ல எது மக்களுக்கு தேவையோ, அதாவது ஒரு கவர்ச்சி அரசியலை விட்டுட்டு மக்களுக்கு எது பிரயோஜனம் அதை முன்வைத்து தான் அவங்க பண்ணணும்.
விஜய் அவர்கள் வந்து இது முடிய எந்த ஒரு பத்திரிகையாளர்ல பார்த்தாவே பயந்து ஓடுறாரு. அதாவது இதுக்கப்புறம் 2026 தேர்தலில் விஜய் வந்து அந்த அரசியலோட ஹீட்டை தாங்குவாரா? பத்திரிகையாளரோட அந்த ஒரு அந்த கிடுக்குப்பிடியான கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லுவாரா?
கண்டிப்பா வாய்ப்பு இல்லை தான். இப்போ இந்த தர்பூசணியில் வந்து எரித்ரோசைன்னு ஒரு கெமிக்கல் கலந்துருக்காங்க. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் வச்சு விஜய் அவர்களே சார் ஏதோ ஒரு நிறமி கலந்துருக்காங்க, அது பேர் தெரியுமான்னு கேட்டால் கூட அவருக்கு சொல்ல தெரியாது. கட்சி ஆரம்பிச்சு ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இன்னைக்கு வரை எத்தனை ஆர்ப்பாட்டத்தில் அவர் கலந்துருக்காரு? கடைசியாக நடந்த அந்த வக்புக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை கூட ஊடகங்கள் எப்படி செய்யுது, ஏசி அறையில் விஜய், தப்பியோடைய விஜய் ரசிகர்கள் அப்படின்னா கண்டென்ட்டே வந்தது.
2026 தேர்தலில் வணிகர்களுக்குன்னு நீங்க என்ன சார் கோரிக்கை வைக்கிறீங்க?
மற்றவனுக்கு ஓட்டு போட்டது போதும், ஒரு வியாபாரியை நாம பிரதிநிதியா அனுப்புவோம் அப்படின்ற ஒரு கோரிக்கை தான் வணிகர்கள்ட்ட வைக்கிறேன். வணிகர்களின் பிரதிநிதியா ஒருத்தர் சட்டசபைக்கு போகணும். எங்களுக்கு நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாதீங்க, எங்களை கூப்பிட்டு பேசுங்க. நமக்கான வருமானம் ஏறும்போது தான் அதுலேருந்து வரி அதிகப்படுத்தும். வருமானம் குறைஞ்சி நீங்களே தான் சொல்றீங்க, மத்திய அரசு மாநில அரசு தான் கடைகளில் வருமானம் குறைஞ்சி இது அவங்களே தான் சொல்றாங்க. ஆனா வரிகளை ஏற்றினா எப்படி?
அடுத்த ஆட்சியில உங்களோட ஆதரவு யாருக்கு? இந்த கல் அப்படிங்கிற ஒரு பனைமரத்துல இருந்து வர ஒரு பால், அது சம்பந்தமாக பொன்முடி அவர்களும் சரி அப்பா அவர்களும் சரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. என்னென்னமோலாம் சொன்னாங்க. அது என்ன தானே, அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்னென்ன?
கல் என்னன்னா இயற்கை தான் கல். பனம்பாலை வந்து நேராக பனைமரத்தில் எடுக்கிறது தான் கல். அந்த கல்லையத்தை சுண்ணாம்பு தரங்கன்னா அது பதனி. ஆனால் சட்டசபையில் இருக்கிற மிகப்பெரிய அறிவார்ந்த எம்எல்ஏக்களுக்கு அமைச்சர்களுக்கு கூட அது சொல்ல தெரியல. அந்த நிலைமையில தான் தமிழ்நாடு இருக்கு.
ஏசியாநெட் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது திரு அருண்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கண்டிப்பாக சார், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உங்களை வந்து ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறேன் சார். இந்த தர்பூசணி பழம் இந்த விவகாரத்தை தொடர்ந்து இந்த ஒரு அதிகாரி மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க.
ம்
இதுக்கு முக்கியமான காரணம் உங்களோட சங்கத்தோட ஆர்ப்பாட்டம் தான்.
ம்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆர்ப்பாட்டத்துல இதுக்கு பிறகு வந்து இது அரசியல் கட்சிகளோட சூழ்ச்சிகள் எதுவும் இருக்கா? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கா?
ம்
அதனை தொடர்ந்து நிறைய கட்சிகள் வந்து இன்னைக்கு வந்து குரல் கொடுத்திருக்காங்க. இது வந்து கலப்படம் இல்ல, தர்பூசணியில வந்து கலப்படமே கிடையாது, இது வந்து இயற்கையான முறையில தான் விளையுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனா திரு தவெகவின் தலைவர் வந்து விஜய் அவர்கள் வந்து இதுக்கு பத்தி எதுவுமே சொல்லல. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
இந்த வெற்றி வந்து ஒரு ஜனநாயகத்தோட வெற்றியாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நாங்கள் குற்றம் சாட்டுறது என்னன்னா, இது ஒரு பன்னாட்டு சதின்னு தான் குற்றம் சாட்டுறோம். சதீஷ்குமார் அவர்கள் மேல நம்ம என்ன குற்றம் சாட்டணும்னா, அவர் என்றைக்குமே ஒரு பெப்சி கோகோ கோலா பற்றி பேச மாட்டார். இந்த மண் சார்ந்த விஷயங்கள் மேலே தான் அவர் படையெடுப்பே இருக்கும். மண் சார்ந்த விஷயங்கள், சின்ன சின்ன கடைகள், அதை பற்றி தான் அவர் பேசுவார், அங்கே தான் ரைட் பண்ணுவார். அப்போ பன்னாட்டு குளிர்பான விற்பனை குறையும் நோக்கில் அந்த ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறம் இந்த நம்ம சுதேசி கூல்ட்ரிங்க்ஸ் விற்பனை அதிகமான நேரத்தில் அவர் அதை பற்றி ஒரு தவறான செய்தியை போட்டார். அப்பயே அவருக்கு எதிராக நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தோம். மீண்டும் இப்போ தர்பூசணி எடுத்துங்க, ஒரு ஏழை ஒரு வெயில் காலத்தில் ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு துண்டு வாங்கி சாப்பிட்டா அவனோட தாகம் தீர்ந்துடுது. அப்போ அதை வீழ்த்தி விட்டால் மறுபடியும் எங்கே போவான்? பெப்சி கோகோ கோலாவை தான் குடிப்பா போவான். ஓகேங்களா? அப்போ அதை வச்சு தான் நம்ம அவரை குற்றம் சாட்டணும், தொடர்ந்து போராடணும். ஏன்னா அதனால உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு டன்னு 13,000 ரூபா வித்துட்டு இருந்த தர்பூசணி 2,000 ரூபா வாங்கக்கூட ஆள் இல்லாமல் நிலத்திலே அதை வச்சு உழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதை நம்பி இருக்க எத்தனையோ ஆயிரம் விவசாயிகளோட கதி என்ன, அதை நம்பி இருக்க எத்தனையோ லட்சம் வியாபாரிகளோட கதி என்ன, அதை கொஞ்சமாக அதை யோசிக்கணும். அப்போ அதுக்கடுத்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம முன்னெடுத்தோம். ஊடகங்கள் உண்மையிலே விவசாயிகளுக்கு ஆதரவாக, வியாபாரிகளுக்கு ஆதரவாக எப்போதும் இல்லாத வகையில் இந்த செய்தியை பெருசாக்கி அவரை இடம் மாற்ற வச்சாங்க. அதுக்கு முதல்வர் அளவுக்கு நாங்கள் மிகப்பெரிய நன்றி சொல்லியிருக்கோம். ஆனால் என்ன ஒரு கேள்வி இருந்ததுன்னா, காலங்காலமாக எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்ப்பாட்டம் செஞ்சு தான் நாங்கள் வாங்கிக்கணுமா? அரசு அதை கவனிக்காதா? ஏதாவது ரோட்ல இறங்கி போராடி 10 பேர் செத்து 1000 பேர் லட்சக்கணக்கான பேர் நஷ்டம் அடைஞ்சு தான் எங்களோட உரிமையை நாங்கள் வாங்கிக்கணுமா அப்படின்ற கேள்வி எங்களுக்கு எழுது. அப்போ அரசே முதல்
இல்ல சார், எல்லா அரசுலையும் தான் இருக்கும். இது திமுக அரசு மட்டும் கிடையாது, அதிமுக அரசு, இது எல்லா அரசுலையும் தான் இருக்கும்.
ஆமா, எல்லா அரசுலையும் தான் சொல்றேன். காலங்காலமா எங்களோட உரிமைகளை இந்த மண் சார்ந்த வணிகர்களும் மண் சார்ந்த விவசாயிகளும் போராட்டம் பண்ணி நஷ்டமாகி விவசாயிகள்லாம் தற்கொலை பண்ற நிலைமைக்கு போய் அது போராட்டமா வெடிச்சு அதுக்கப்புறம் தான் அரசு நடவடிக்கை எடுக்குமா? அப்போ இது போன்ற அரசாங்க அதிகாரிகள் மாசம் மாசம் சம்பளம் வாங்கி வீட்டில் போய் உக்காந்துப்பாங்க. சரியா? அவங்களுக்கு கஷ்டம் எதுவும் தெரியாது. எதையாவது ஒரு விஷயத்தை வைரலாக்கி விட்டுருவாங்க. அதை சில மோசமான ஊடகங்கள் வந்து திருப்ப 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 ஒளிபரப்புவாங்க. அதுக்கு பதில ஒளிபரப்ப மாட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு தனியார் சேனல் வந்து திரும்ப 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 அந்த விஷயத்தை ஒளிபரச்சு, ஓகேங்களா? அப்போ எதிர்த்தரப்பை கூப்பிட்டு பேசணும்ல. அப்போ அதே சேனல் வந்து அதில் ஊசி போட முடியுமா? இவர் மட்டும் ஊசி போட்டு காட்டுறாரு டிவியில். அப்போ எதிர்த்தரப்பு ஒரு விவசாயியோ வியாபாரியோ கூப்பிட்டு இது பண்றீங்களான்னு யாரா கேட்டாங்களா? கேட்கல. அப்போ தனிப்பட்ட ஒரு அதிகாரியோட போதை, அவருக்கு வந்து புகழ் விரும்பி, எப்போ பார்த்தாலும் கேமராவோட தான் போவார், கேமராவோட தான் வருவார். அந்த புகழ் விரும்பியோட சுயநலமும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளும் அதிகார போதையும் தான் இதுக்கு காரணம். முதல்வர் ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்திருக்காரு. இனிமேல் இது தொடரணும்னு நம்புறோம். முதல் முறையாக ஒரு அதிகாரி மேல ஒரு புகார் வந்தா, ஏன்னா இவர் வந்து சாதாரண அதிகாரி கிடையாது, டிஓவா இருக்காரு, ஃபுட் கார்பரேஷன் இருக்காரு. அவர் சொல்கின்ற ஒரு ஒரு பதிலும் பல லட்சம் பேரை பாதிக்கும். அப்போ அது போன்ற அதிகாரிகளை வந்து பொறுப்புள்ள ஆட்களை நியமிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வச்சுக்கிறோம்.
தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து இது குரல் கொடுக்கல. ஆனா மோஸ்ட்லி இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும் இதை பத்தின ஒரு ஊடகங்கள்லயும் சரி, ஒரு அச்சு ஊடகங்கள்லயும் சரி, ஒரு வந்து இது ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க.
நாங்கள் இல்லை, மிகப்பெரிய கட்சிகள் குரல் கொடுத்துருக்கு.
தலைவர் விஜய்,
அதே போல் மதிப்புரிய அண்ணன் சீமான் குரல் கொடுத்தாங்க, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொடுத்தாங்க, மதிப்புரிய சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கொடுத்தாங்க. நாங்கள் முதல்லேருந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, விஜய் வந்து ஒரு மிக சிறந்த நடிகர், மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருப்பார். ஆனால் அவருக்கு அரசியல் புரிதல் இல்லை, அவரை பின்பற்றவர்களுக்கும் அந்த அரசியல் புரிதல் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் அவர் வந்து தொடர்ந்து ஒரு வச்சிருவோம். அரசியலை புரிய வைங்க. இதே ஒரு விஷயத்தை விஜய் இன்னைக்கு கையில் எடுத்து தர்பூசணிக்கு உடலுக்கு நல்லது, தர்பூசணியில் எந்தவித கலப்பாடுமோ இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தா மற்ற கட்சிக்கால் சொன்னதை விட இளைய தலைமுறைக்கு அதிகமாக போய் சேர்ந்திருக்கும். ஓகேவா? இத்தனைக்கும் 3 அந்த ஊடக நிபுணர்கள் யாருக்கு 3 பேர் கூடயே வச்சிருக்காரு. ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், அவர் நம்ம மார்ட்டினோட மருமகன் இருக்காரு, ஆமா ஆதவர்ஜன் ஊரெல்லாம் கொள்ளடிச்சிட்டு இங்க வந்து நல்ல ஒரு வேஷம் போட்டுட்டு இருக்காரு பாருங்க.
ஆதவ் அர்ஜுன்
ஓகேங்களா? அவர்கள்லாம் வச்சிருக்கோம். அவங்களுக்கு அது ஐடியா சொல்லணும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பணம் சம்பாதிப்பா. ஆதவர்ஜுன்லாம் எப்பேற்பட்ட ஆளா இருப்பாரு. மார்ட்டின் வந்து தமிழ்நாட்டையே சொல்றன ஒரு லாட்டரி அதிபர், சரிங்களா? அவ்வளோ கோடி சொத்து வச்சிருக்க ஆதவ் அர்ஜுன் வந்து இங்க வந்து என்ன செஞ்சிருவாரு? அவ்வளோ பெரிய ஒரு ஊழல்வாதியை விஜய் பக்கத்துல வச்சிருக்கவரு எப்படி ஒரு நல்ல விஷயங்களை அவர் வருவார் எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஒரு நல்ல ஆட்சி நல்ல அரசியல் நோக்கத்தில் வரவங்க ஃபர்ஸ்ட் ஆதவ் அர்ஜுன் மாதிரி ஆளுங்களை கூடயே வச்சிருக்க மாட்டாங்களே, உண்மை அதுதானே. அப்போ ஒரு சரியான அரசியல் சிந்தனையில் இருந்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டோட ஜீவாதாரண பிரச்சனை வந்து இந்த விவசாய பிரச்சனை, அதுக்கு குரல் கொடுத்துருக்கணும். நாம அதை தான் சொல்றோம். விஜய் போன்றவர்கள் சமகால அரசியல்ல எது மக்களுக்கு தேவையோ, அதாவது ஒரு கவர்ச்சி அரசியலை விட்டுட்டு, இப்போ அவர் பார்க்க பல லட்சக்கணக்கான பேர் வருவாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா மக்களுக்கு எது தேவை, மக்களுக்கு எது பிரயோஜனம், அதை முன்வைத்து தான் அவங்க பண்ணணும். இப்போ இந்த வக்போ அரசியல இருக்கட்டும், அவரோட போச்சில் புஸ்ஸி ஆனந்துக்கு கரெக்டாக விளக்கம் கூட சொல்ல தெரியல. நீங்க ஊடகங்கள்ல பார்த்துருப்பீங்க. நம்ம அதை தான் சொல்றோம், நீங்க அரசியல் படுத்தப்பட்டுட்டு அதுக்கப்புறம் அரசியலுக்கு வாங்க, உங்களை பின்பற்றுகின்ற ரசிகர்களை அரசியல் என்னும் படுகொள்ள தள்ளி அவங்க வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு நாம சொல்றோம்.
சார், எந்த ஒரு அரசியல்வாதியுமே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்னு ஒண்ணு நடத்தணும். ஆனா திரு விஜய் அவர்கள் வந்து இது முடிய எந்த ஒரு பத்திரிகையாளர்ல பார்த்தாவே பயந்து ஓடுறாரு. அதாவது இதுக்கப்புறம் 2026 தேர்தலில் விஜய் வந்து அந்த அரசியலோட ஹீட்டை தாங்குவாரா? பத்திரிகையாளரோட அந்த ஒரு அந்த கிடுக்குப்பிடியான கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லுவாரா?
கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை தான். இப்போ இந்த தர்பூசில் வந்து எரித்ரோசைன்னு ஒரு கெமிக்கல் கலந்துருக்காங்க. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் வச்சு விஜய் அவர்களே சார் ஏதோ ஒரு நிறமி கலந்துருக்காங்க, அது பேர் தெரியுமான்னு கேட்டால் கூட அவருக்கு சொல்ல தெரியாது. உண்மை அதுதானே, ஓகேங்களா? ஏன்னா ஒரு படத்தில் நடித்த ஒரு ஹீரோ ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதி கொடுத்தா அதை வச்சு படித்து மனப்பாடம் பண்ணி அழகாக பேசி மக்களை கவரில் ஒரு மிகப்பெரிய வித்தகர் அவர். கட்சி ஆரம்பித்து ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இன்னைக்கு வரை எத்தனை ஆர்ப்பாட்டத்தில் அவர் கலந்துருக்காரு. கடைசியாக நடந்த அந்த வக்புக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை கூட ஊடகங்கள் எப்படி செய்யுது, ஏசி அறையில் விஜய், தப்பியோடிய விஜய் ரசிகர்கள் அப்படின்னா கண்டென்ட்டே வந்தது.
தமிழ்நாடு முழுக்க.
முழுக்க ஒரு இடத்துல இந்த அமைந்த கரைகள்லாம் போலீஸ் கைதுன்னொடனே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போலீஸ் கைதுனா கூட ஒரு நாள் கைது தான், காலையில் அரெஸ்ட் பண்ணி சாயங்காலம் விட்டுருவாங்கன்ற ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் ஓட மாட்டாங்க.
ஆனா திமுக அதிமுக அந்த மாதிரி ஓட மாட்டாங்க.
இல்லை அந்த அடிப்படை புரிதல் இப்போ அவர்கள் ரசிகர்களே கூட கைதுன்னு ஜெயிலுக்கு போயின்ற பயம் வந்துருச்சு. ஒரு நாள் அரசு தான், இதெல்லாம் வந்து ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் தான், காலை அரெஸ்ட் பண்ணால் சாயங்காலம் விட்டுருவாங்க.
ஆமா
அந்த ஒரு புரிதல் கூட அவர்கள் புரிய வைக்கப்படலை. அதுதான் நாங்கள் சொல்றோம். அந்த ரசிகர்களை வந்து சரியா அரசியல் படுத்தாம தன்னுடைய ஃபேமை வச்சு அரசியலுக்குள்ள தள்ளுறாருன்னு தான் அவரை சொல்றோம். அவரெல்லாம் பத்திரிகை சந்திப்பில் வாய்ப்பே கிடையாதுங்க. அதெல்லாம் அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஏன்னா திறமையும் கிடையாது. அதாவது இந்த திறமை சொல்றேன், நடிக்கிற திறமை இருக்கு, ரசிகர்களை கவர்ற திறமை இருக்கு. ஆனா அரசியல் படுத்தி அரசியலை கொண்டு போய் தலைமையில கொண்டு போற அளவுக்கு அவருக்கு திறமை இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி திமுக இருந்தார். அவர் கூட இருந்தவங்க எல்லாமே களப்பணியில இருந்தாங்க, அரசியல் இருந்தாங்க. அவருக்கு அரசியல்னா என்னன்னு தெரியும். அதனால அவர் வந்து சக்சஸ் ஆனார். இவங்க எல்லாம் புதிய தலைமுறை, ஓகேவா? அவங்க வந்து அரசியல்னா என்னன்னு தெரியாது. இப்போ இந்த சமகால பிரச்சனையை நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். இந்த தர்பூசணி பிரச்சனை விஜய் ஒரு குரல் கொடுத்திருந்தா மீண்டும் ஒரே நாள்ல ஹைப்புக்கு போயிருக்கும். கொக்கோ கோலாலாம் கீழே வந்திருக்கும். ஏன்னா அந்த குரல் வந்து அவ்வளோ. ஏன் சொல்றேன்னா, இப்போ அவரோட மாநாட்டில் அஞ்சலை அம்மாள்னு ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி அவர் அஞ்சலை அம்மாள்னு ஒருத்தர் சொன்னதுக்கப்புறம் எத்தனை லட்சம் பேர் அஞ்சலை அம்மாளை கூகுள் பண்ணி பார்த்தான்னு வரலாறு இருக்கு. அப்போ அது போன்ற மிகப்பெரிய ஃபேமாக இருக்கவங்க அந்த வார்த்தை வந்து இளைஞர்கள்ட்ட ரீச் ஆகுது. அப்போது விஜய் அவர்கள் இந்த அரசியல் என்னன்னு தெரியாம சினிமா மாதிரியே அரசியல் பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் நாங்கள் அவரை எதிர்க்கிறோம். இது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். விஜய் அவர்களை அவர் வந்து அரசியல் களத்துக்கு வந்துட்டாரு. பொது வாழ்க்கை வந்து எல்லாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. ரசிகர்கள் கோவப்படாம உங்க தலைவர்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க. சமகால பிரச்சனை, ஏன்னா எத்தனையோ விவசாயிகள் அவருக்கு ரசிகர்களாக இருக்காங்க, எத்தனையோ வியாபாரிகள் அவருக்கு ரசிகர்களாக இருக்காங்க. நீங்களாம் உங்க தலைவர்கிட்ட சொல்லி ஒரு குரல் இப்பயாவது எழுப்ப சொல்லுங்கன்ற ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன்.
சார், 2026 தேர்தலில் வணிகர்களுக்குன்னு நீங்க என்ன சார் கோரிக்கை வைக்கிறீங்க? அடுத்த அரசு வந்துருச்சுன்னா, மாற்றம் வந்துருச்சுன்னா நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அடுத்த அரசே இல்லை. நான் வணிகர்கள்ட்ட என்ன சொல்றேன்னா, மற்றவனுக்கு ஓட்டு போட்டது போதும், ஒரு வியாபாரியை நாம பிரதிநிதியா அனுப்புவோம் அப்படின்ற ஒரு கோரிக்கை தான் வணிகர்கள்ட்ட வைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு இப்போ சட்டசபை நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ பெரிய தர்பூசணி விஷயம் சட்டசபையில பேச ஆள் கிடையாது. யார் பேசினா சட்டசபையில?
யாரும் பேசல.
அப்போ அங்கே பேசுறதுக்கு ஒருத்தர் வேணும்ல, விவசாய பிரதிநிதி வணிக பிரதிநிதியாக வரணும்ல. இப்போ எங்க சார்பில் ஒருத்தர் இருந்தால் அதை பேசியிருப்பார்ல, ஐயா இந்த மாதிரி டன் கணக்கில் இல்லை தர்பூசணி வீணாகுது, இதுக்கு முதல் நடவடிக்கை நாங்கள் 4 நாளைக்கு முன்னாடி குரல் கொடுத்துருப்போம்ல. அப்போ வணிகர்களின் பிரதிநிதியாக ஒருத்தர் சட்டசபைக்கு போகணும். ஓகே, இரண்டு கட்சிகளை மிகப்பெரிய கட்சிகளை யாராவது ஒருத்தர் வணிகருக்கு சீட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு எங்கள் ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. அதனால வணிகர்களுக்கு ஒரு சீட்டு, இன்னைக்கோ நாளைக்கோ, ஏன்னா அதிகாரம் மட்டும்தான் எல்லாத்தையும் பேசும். நாம சட்டசபையில நுழைஞ்சு நம்மளோட கருத்துக்களை நமக்காக யாரும் பேச மாட்டாங்க. அது வந்து நிதர்சன உதாரணம். இந்த 4 நாள் எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் பேசினாங்க, யாருமே அந்த தர்பூசணியை பேசி ஒரு கான்ட்ரவர்சி ஆகல. அதுக்கு முன்னாடி நாங்கள் போராட்டம் பண்ணி அது பெருசாகி அந்த அதிகாரியை தான் நீக்கியிருக்காங்க. அப்போ அதிகாரம் இல்லாமல் நம்மளால இவ்வளவு சாதிக்க முடியுதுன்னா அந்த அதிகார பவர் பாயிண்ட்ல தான் நம்ம என்ன பண்ண முடியும். அதை வணிகர்கள் உணர்ந்து கொண்டு தங்களுக்காக போராடுகின்ற ஒரு தலைமையை வந்து சட்டசபைக்கு அனுப்பணும்னு ஒரு கோரிக்கை நான் வச்சுக்கிறேன்.
தினம்தோறும் வந்து இன்னைக்கு வணிகர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு கொலையா இருக்கலாம், கடையில அடிச்சு கொடுங்கிறதா கூட இருக்கலாம், இந்த மாதிரி அவதூறு பரப்புறதா கூட இருக்கலாம். இதனை தொடர்ந்து நீங்க முதல்வர்கள்ட்டயோ இல்லாட்டி வந்து இது சார்ந்த ஒரு துறை சார்ந்த அமைச்சர்கள்ட்டயோ நீங்க என்னைக்காச்சும் கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
இன்னைக்கு தமிழக அரசு வந்து தமக்கு என்ன யார் ஜால்ரா அடிக்கிறாங்களோ அவங்கள தான் கூட வச்சுட்டு இருக்காங்க. அதனால ஒரு நியாயமான கருத்தை கேட்கறது இல்லை. நீங்க சொன்ன மாதிரி 1980களில் இருந்த மாதிரி மீண்டும் ரவுடிகள் கலாச்சாரம் தலை தூக்கிடுச்சு. கஞ்சா புழக்கம் அதிகமானவனா எடுத்தவொடனே கடையை தான் அடிச்சு உடைக்கிறான். எத்தனையோ கடைக்காரர்களை வெட்டப்பட்ட சம்பவங்களை வந்து நீங்க ஊடகங்கள்ல பாக்குறீங்க. மத்திய அரசு என்ன சொல்கிறது, சில்லறை வர்த்தகத்தை அந்நிய முதலீடு ஆன்லைன் நிறுவனங்களை வந்து ஒரு 53% வியாபாரத்தை அவங்க பிடுங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஏறத்தாழ 20% மளிகை கடைகள் தமிழ்நாட்டில் மூடப்பட்டது என்று தமிழ்நாடு அரசு சர்வே சொல்லுது. அப்போ வணிகம் குறைஞ்சிட்டே வருது, சரிங்களா? அதை வந்து நம்ம களத்தில் பார்க்குறோம். ஆனால் தமிழக அரசு வந்து கடைகளுக்கான வாடகை ஏறி போச்சு, சொத்து வரினால கரண்ட் பில் ஏறி போயிடுச்சு, சரிங்களா? தொழில் வரி ஏற்றிட்டாங்க, எல்லாமே ஏறிட்டு இருக்கு, சரியா? கடை வச்சிருந்தவங்கலாம் பிளாட்ஃபார்மில் ஹோல்சேல் பண்ணுறாங்க. முன்ன மாதிரி கடை இப்போ பார்த்தீங்கன்னா கடையில் விற்க வேண்டிய பொருளை ரோட்டில் மூட்டை மூட்டையாக கொட்டி விற்கிறாங்க. அதை கட்டுப்படுத்துக்குன்னு அரசு கோரிக்கை வச்சிருக்கோம். அரசு வியாபாரிகள் உயிர்ப்போடு இருக்கணும்னா, ஏன்னா வியாபாரிகள் தான் ஒரு மிகப்பெரிய வரி வசூல் வந்து அரசுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. மக்கள்கிட்ட இருந்து ஒரு இணைப்பு பாலமாக நாங்கள் வச்சிருக்கோம். எங்களுக்கு நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாதீங்க, எங்களை கூப்பிட்டு பேசுங்க. இப்போ இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து ஆன்லைன் வணிகம் ஒன்று, கார்பரேட் வணிகம் ஒன்று, பிளாட்ஃபார்மில் பண்ணுற மொத்த வணிகம். நம்ம ஒரு கீரை விற்கிற அக்காவையோ இளநீ விற்கிற ஐயாவையோ சொல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாகனங்களை தெருவிலேயே நிறுத்திட்டு அவங்களுக்கு கடை வாடகை இல்லை, கரண்ட் பில் இல்லை, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் கடைகளுக்கான வருமானத்தை வந்து ரோட்ல நின்று அவங்க பிடிச்சிக்கிறாங்க. அதை கட்டுப்படுத்துகின்ற ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். தொழில் வரியை இன்னும் கம்மி பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி இபி பில்லை கம்மி பண்ணணும். ஏன்னா வரி வசூல்ன்றது வந்து நமக்கான வருமானம் ஏறும்போது தான் அதுலேருந்து வரி அதிகப்படுத்தும். வருமானம் குறைஞ்சி நீங்களே தான் சொல்றீங்க, மத்திய அரசு மாநில அரசு தான் கடைகளில் வருமானம் குறைஞ்சி இது அவங்களே தான் சொல்றாங்க. ஆனால் வரிகளை ஏற்றினா எப்படி? இது ஒரு நகை முரணா இருக்குல்ல. அதனால இதை ஒரு முன் வச்சு இந்த விஷயத்தை நீங்க பண்ணி கொடுங்கன்ற ஒரு கோரிக்கையை வந்து தமிழக அரசுக்கு நான் வச்சுக்கிறேன்.
சார், இந்த வரி விதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ரெண்டுமே முரணா இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன?
ஆமா, இது இன்னைக்கு நேரத்தில் காலங்காலமாக முரணாக தான் இருக்கு. அதாவது தமிழகம் வந்து என்னைக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு மாநிலமாக தான் இருக்கும். மத்திய அரசோட கொஞ்சம் அப்படியே வித்தியாசமாக தான் இங்கே எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இந்த வரி விதிப்பை பொறுத்தவரையில் வந்து ரெண்டுமே ஒரு நேர்கோட்டில் போனால் தான் நமக்கு நல்ல விஷயம் கிடைக்கும். ஏன்னா நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லுவாங்க, இவங்க வந்து என்றைக்குமே வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் கலந்துக்கிறது இல்லை, ஓகேவா? தமிழ்நாட்டிலேருந்து கலந்துக்கிட்டால் தான் எங்களுக்கு அவங்க சொல்றது என்னன்னு தெரியும். எந்த முடிவும் தனிப்பட்ட முறையில் நான் எடுக்கிறது கிடையாது.
அந்த கவுன்சில் தான் எடுக்குன்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து என்றைக்குமே அங்கே போய் கலந்துக்க மாட்டாங்க. ஓகேவா? அப்போ அந்த வந்து ஈகோலாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் அங்கே சொன்னால் தான் தெரியும். அது இப்போ வைகோ போன்றவர்கள்லாம் நிர்மலா சீதாராமன் வீரவசனம் பேசுகிறாங்க, நீங்கள் எங்கள் மாநில காலை வைப்பீங்களா அப்படின்றாங்க. அவங்க அடுத்த நாள் வராங்க. அது வந்து பார்க்கறதுக்கு வேணால் கவர்ச்சியாக இருக்கும், பார்க்கறது வந்து நல்லா இருக்கும், அவங்க நாடாளுமன்றத்தில் சண்டை போடுறது நல்லா இருக்கும். ஆனால் கலை யதார்த்தம் என்ன? தமிழ்நாட்டுக்கு எந்த வித திட்டங்களும் கிடைக்க மாட்டேங்குது. அங்கே வேணா நீங்கள் என் காலை வச்சுன்னா நான் அதை பண்ணிடுவது என்ன பிரயோஜனம்? 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை,
சாதாரண பாமர மக்களுக்கு இங்க ஒண்ணுமே கிடைக்கிறது இல்லை.
ஒன்றும் கிடைக்கிறது இல்லை. நீங்கள் அவங்களை எதிருங்க ஆதரிங்க, அது இல்லை. ஆனால் சம்மந்தப்பட்ட கூட்டங்களை போய் கலந்துக்குங்க, நம்மளோட கோரிக்கை வைங்க. இங்கே வியாபாரிகள் என்ன கோரிக்கைன்னு எங்களை மாதிரி ஆளுங்களை கேளுங்க, உங்களுக்குன்னு ஒரு ஆளுங்களை வச்சுட்டு அதை பற்றி பேசாதீங்கன்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். ஏன்னா இங்கே நாட்டு மக்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் ஓட்டு போனீங்க, நல்லது பண்ணுவீங்கன்ட்டு தான் இந்த ஆட்சி மாற்றத்தை உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு தனிப்பட்ட யூகம் இல்லாமல் அந்த மாதிரி கூட்டங்களை கலந்து கொண்டு எங்களுக்கான நல்ல நல்ல விஷயங்களை பண்ணித்தரணும்னு நம்ம கேட்டுக்கிறோம்.
சார், அடுத்த ஆட்சியில உங்களோட ஆதரவு யாருக்கு?
அதான் வணிகர்களுக்கு ஒரு சீட்டு யார் கொடுத்தாலும் அவங்களுக்கு ஆதரவு.
ஒரு சீட்டு இருந்தா போதுமா?
ஆமாம், அப்போ தான் பேசணும்ல ஃபஸ்ட்டு. இப்போ அந்த கான்செப்டே இல்லைல்ல. இப்போ ஏற்கனவே பல எம்எல்ஏ எம்பிக்கள் பல கட்சியில் இருப்பாங்க, விவசாயம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் அந்தந்த கட்சி சார்பாக இருக்காங்க. ஆனால் ஒரு வணிகர்கள் பிரதிநிதியாக நான் பேசணுன்ற தைரியம் அவங்களுக்கு கிடையாதுல்ல. இந்த கொரோனா என்ன சொல்கிறாரோ அது கட்டுப்பட்டு தான் இருக்காங்க. ஒரு சாதாரண இப்போ சொல்லிட்டேன், இந்த தர்பூசணி விஷயத்தை கூட அங்கே பேச ஆள் இல்லைல்ல. எவ்வளோ பெரிய விஷயம், எத்தனை லட்சம் விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை ஒரு நாளைக்கு எடுத்தது, அதை பேச முடியலல்ல. அப்போ ஒரு தன்னெழுச்சியாக ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் தானே நம்மளால் பண்ண முடியுது. அப்போ அங்கே அந்த ஒரு அதிகாரத்தில் யாராவது ஒருத்தர் இருக்கும்போது அங்கே பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. சரியா? மிகப்பெரிய கட்சிகளுக்கே ஒரு சீட்டு தான், நான் கலா யதார்த்தத்தை சொல்கிறேன், மிகப்பெரிய கட்சிகளுக்கே ஒரு சீட்டு தான் கொடுக்குறாங்க. எங்களோட கோரிக்கை வைக்கிறதுக்கு அங்கே நாடாளுமன்றத்திலும் இங்கே சட்டமன்றத்திலும் யாராவது ஒரு பிரதிநிதி இருந்தால் தான் நம்மளால் பேச முடியும். அதுக்காக அதை வைக்கிறோம், அவ்வளோ.
கடைசியா ஒரு கேள்வி, இந்த கல் அப்படிங்கிற ஒரு பனைமரத்துல இருந்து வர ஒரு பால், அது சம்பந்தமாக பொன்முடி அவர்களும் சரி அப்பா அவர்களும் சரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாங்க.
ம் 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 ம்
என்னென்னமோலாம் சொன்னாங்க. அது என்ன தானே, அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்னென்ன?
அதாவது இந்த கல்லை இறக்கணும். ஏன்னா அண்டை மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துலேயுமே கல்லுக்கு அனுமதி, தமிழ்நாட்டில் மட்டும் அனுமதி இல்லை. அதனால தான் இங்கே மது பழக்கம் வந்து ரொம்ப அதிகமாகுது, நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு கல் இறக்க அனுமதின்னு நாங்கள் பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். அப்போ தொடர்ந்து அதன் வாயில நிறைய விவசாய அமைப்புகளும் சரி வணிக அமைப்புகளும் சரி கல் இறக்க அனுமதி கொடுக்கணும்னு தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். கல் என்னன்னா இயற்கை தான் கல். பனம்பாலை வந்து நேராக பனைமரத்தில் எடுக்கிறது தான் கல். அந்த கல்லையத்தில் சுண்ணாம்பு தரங்கன்னா அது பதனி. ஆனால் சட்டசபையில் இருக்கிற மிகப்பெரிய அறிவார்ந்த எம்எல்ஏக்களுக்கு அமைச்சர்களுக்கு கூட அது சொல்ல தெரியல. அந்த நிலைமையில தான் தமிழ்நாடு இருக்குது. அப்போது கல் இறக்க எங்கே அனுமதி கொடுத்துட்டா மதுபானங்களோட விற்பனை குறைஞ்சிரும். ஏன்னா மதுபானங்கள் யார்கிட்ட இருக்குது? மிகப்பெரிய அரசியல் சக்திகள்கிட்ட இருக்குது. சரியா? அதனால தான் தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கும் கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. பெருமதிப்புரிய சீமான் அவர்கள் கூட தொடர்ந்து இதுக்காக குரல் கொடுத்துருக்காங்க. கல் இறக்க நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா இந்த போதையில் தினமும் இப்போ வெளில போய் பாருங்க, ஒயின் ஷாப் 12 மணிக்கு தான் திறப்போம். ஆனால் 24 மணி தான் கிடைக்குது. இப்போ காலைல 10 மணிக்கு அத்தனை பேர் ரோட்டில் படுத்துட்டு இருப்பான் வேலைக்கு போகாமல். இத்தனை ஒரு இளைய சமுதாயத்தோட உழைப்பை வந்து மது அடிமைப்படுத்துகிறது. ஏன்னா இப்போ இருக்கிற அந்த சாராயம் வந்து ரொம்ப மோசமானது சொல்கிறாங்க, போதைக்கு அவங்களை அடிமைப்படுத்த சொல்கிறாங்க. இப்போ அந்த போதை வேண்டுபவர்களுக்கு வந்து கல் கிடைச்சதுன்னா ஓரளவு அவன் குடும்பமும் கெட்டு போகாது. ஒரு சொம்பு கல்லை குடிச்சு அவன் வேலையை பார்ப்பான். சரிங்களா? அதை விட்டுட்டு மதுபானத்தை நோக்கி போகும்போது ஒரு மிகப்பெரிய சமூக சீரழிவு நடக்குது. ஒரு 6-7 முதலாளிக்காக ஒட்டுமொத்த சமுதாயத்தை நம்ம கெடுக்க வேணான்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். ஏன்னா வந்து புதுசில் எல்லா இடத்துலையும் இருக்கு. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, கல்லை வந்து அவங்க <clears throat> மாத்திரை போட்டு போதைப் பொருளை கலந்துடுறாங்க அப்படின்றாங்க. அதை கட்டுப்படுத்துறதுன்னு காவல்துறை இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, ஒட்டுமொத்த விஷத்தை சமுதாயத்துக்கு கொடுக்காம அது போல அந்த போதையை கலந்து அந்த மாத்திரையை கலந்து அதை போதையாக்கி விற்கிறவங்கள நீங்கள் கட்டுப்படுத்தினாலே போதுமே. அதனால தீர்க்க சிந்தனையோட சமுதாயத்தை அக்கறையோட கல்லுக்கு அனுமதி தரணும். அது சம்மந்தப்பட்ட அறிவாற்றலை அங்கே மேலே இருக்கவங்க வளர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கே எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. அப்போ வெளில இருந்து பார்க்கும்போது ஒரு நகைச்சுவையாக இருக்குல்ல. அதனால சபாநாயகர் அப்பா அவர்கள் சொன்னது அன்னைக்கு தவிர பொன்முடி அவர்களுக்கு சரியாக விளக்கம் சொல்ல தெரியல. அதனால தயவு செய்து கல்லுக்கு அனுமதி கொடுங்க. அது வந்து இந்த சமுதாயத்தை போதையிலிருந்து மீட்டெடுக்கும்.
கண்டிப்பா சார்.
நன்றி நன்றி நன்றி.